லட்சியம் இரண்டு கோடி மகளிரை லட்சாதிபதிகளாக மாற்றுவது அவர் இந்த இலக்கை நிர்ணயித்து லட்சக்கணக்கான சுயதவி குழுக்களுக்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லாமல் பத்து லட்சம் ரூபாய் கடன் பெறக்கூடிய நிலையிலிருந்து உயர்த்தி ஒவ்வொரு குழுவும் இருபது லட்சம் ரூபாய் வரை கடனுதவி பெறுகின்ற அளவிற்கு அந்த உச்சவரம்பை தளர்த்தி அவர் வழங்கியிருக்கிறார் இது இல்லாமல் ட்ரோன் பயிற்சியின் வாயிலாக மகளிர் சுயதவி குழுக்களுக்கு பதினைந்தாயிரம் குழுக்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய திட்டமும் செயல்பாட்டுக்கு வருகிறது ஏற்கனவே பல்வேறு இடங்களில் இதற்கான பயிற்சிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது பாரத் விக்ஷித் யாத்ரா என்கின்ற வளர்ச்சியடைந்த பாரதம் என்கின்ற அந்த திட்டத்தின் வாயிலாக ஒரு வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் வாயிலாக மத்திய அரசு திட்டங்கள் எல்லாம் அந்தந்த பகுதி மக்களுக்கு வழங்கப்படுகின்ற பொழுது அங்கேயே எப்படி ட்ரோன் இயக்குவது என்கின்ற ஒரு பயிற்சியும் பெண்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டு வருகிறது இதன் வாயிலாக ஏழை எளியவர்கள் குறிப்பாக பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் பிரதமர் மோடி ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார் இந்த நல்ல திட்டங்களை பற்றியெல்லாம் பெண்களுக்கு எடுத்து செல்கின்ற விதமாகத்தான் சக்தி வந்தனம் என்கின்ற இந்த மிகப்பெரிய தொடர்பு இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சி துவங்குகிறது இந்த மக்கள் தொடர்பு இந்த இயக்கத்திலே மகளிரணியும் முக்கியமாக பங்கு வகிக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள் இந்த சக்தி வந்தனம் நிகழ்ச்சிக்கு மாநில ஒருங்கிணைப்பாளராக மாநிலத்தினுடைய தலைவர் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார் அவருடன் இணைந்து பணியாற்றுவதற்காக மாநிலத்தினுடைய செயலாளர்கள் திருமதி சுமதி வெங்கடேஷ் அவர்கள் திரு கதலை நரசிங்க பெருமாள் அவர்கள் மகளிர் மாநில தலைவி திருமதி உமாரதி ராஜன் அவர்கள் சுற்றுப்புற சூழலினுடைய மாநில தலைவர் திரு கோபிநாத் அவர்களும் மற்றும் இவர்களோடு இணைந்து ஒரு மிகப்பெரிய குழுவும் இந்த பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் ஒன்றாம் தேதிக்கு முன்பாக மாவட்ட அளவிலே இதற்கான பயிற்சி முகாம்கள் நடத்தப்படும் எப்படியெல்லாம் ஒவ்வொரு இடத்திலே இருக்கின்ற குழுக்களை தொடர்பு கொள்வது அவர்களிடம் என்ன கருத்துக்களை எடுத்து வைப்பது அவர்கள் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களை எப்படி பதிவு செய்வது என்றெல்லாம் பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது இது பிப்ரவரி ஒன்றிலிருந்து இருபதாம் தேதி வரை நாடு முழுவதும் இந்த குறிப்பாக குழுவினான தொடர்பு இயக்கம் என்பது இங்கு நிறைவேற்றப்படும் அதற்காகத்தான் இன்றைய கூட்டம் என்பது இந்த சாரி ஒரு முன்னாடி இந்த பகுதிக்கு தமிழ்நாடு புதுச்சேரி அந்தமான் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவு கேரளா இந்த மாநிலங்களுக்கு மகளிர் அணியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமதி உஷா பாஜ்பாய் அவர்கள் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் பொறுப்பேற்று அவர் இந்த பயிற்சியை வழங்கிக் கொண்டிருக்கிறார் இன்று காலையிலிருந்து அந்த பயிற்சி அவர் கொடுத்திருக்கார் நீங்க கேட்டீங்க பெண்களுக்கு பணம் எங்கிருந்து வருது பெரும்பான்மையான பணம் மத்திய அரசாங்கத்தினுடைய வங்கிகளில் இருந்துதான் கொடுக்கப்படுகிறது ஒரு சில மாநிலங்கள்ல மாநிலங்கள் ஒரு சில திட்டங்கள் அவர்களோட பெயரை வந்து ஒரு வேற விதமா மாற்றி ஒரு சில அடிஷனல் பயிற்சிகள் கொடுக்கிறது இந்த மாதிரி ஒரு சில மாநிலங்கள்ல நடக்குது அதுக்கு ஒரு சில ஃபண்டிங் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது ஆனா மெஜாரிட்டி ஆஃப் தண்டிங் த சென்ட்ரல் கவர்மெண்ட்

இது வரைக்கும் தெரியவே இல்லைன்னு சொல்றது அப்படின்னா எனக்கு அது ஒருவேளை உங்களுக்கு தெரியலன்னு சொன்னா எனக்கு தெரியல பட் பெரும்பான்மையான மகளிருக்கு வங்கிகள் வாயிலாகத்தான் இந்த கடன் உதவி திட்டம் வழங்கப்படுகிறது தெரிய வைக்கிறது எங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம் இப்ப என்னங்கிறீங்க ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்றது தப்புங்கிறீங்களா இல்ல என்ன சொல்ல வரீங்க சரி இப்ப பிரச்சாரம் தொடங்கிட்டோம் பிரதமர் ஒவ்வொரு முறை வருகின்ற ஒரு புது உற்சாகம் கிடைக்கிறது திட்டமிட்ட வகையில கிடைக்கும் தேர்தல் பத்தி தாங்க இப்ப எல்லாமே நடக்கும் ஒரு அரசியல் கட்சி தேர்தலை பத்தி தாங்க சிந்திக்கும் தேர்தல் என்ன அந்த தேர்தலுக்கான பிரிபரேஷன் ஆனால் மக்கள் பணி அப்படிங்கறது முக்கியம் நீங்க அவர் சார் சொன்ன மாதிரி நாங்க செஞ்சதெல்லாம் எடுத்து மக்கள் கிட்ட சொல்றதுக்கான வாய்ப்புகளை இப்ப உருவாக்கிட்டே இருக்கோம் மாணவர்கள் மன உளைச்சல் சென்டர்லாம் நடவடிக்கை எடுக்கணும் மக்களவை கல்வி அமைச்சகம் சார்பில் பெரியார் அந்த அறிக்கையில மாணவர்களுக்கு இந்த உழைப்பு தேர்வுகள் மன அழுத்தங்களை கொடுப்பார்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க அப்படின்னா வரக்கூடிய மேிப ஸ்டாண்டு நூற்று நூற்றுக்கணக்கான முறை நீட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி சொல்லியாச்சு இப்போ சி ஒரு சில இடங்கள்ல கோச்சிங் நாட் எவ்ரி ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரியான விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்குது ஆனா அதே சமயம்

வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் எம் டி எஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றைய இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு